Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikchamu jamang. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikchamu jamang. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu kaksani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara.
ஆமாம், கிளைமேட்
எங்களுடைய கிளைமேட் எப்படிங்க FATHER? ஏன்னா தமிழ்நாடு கிளைமேட் வேற, இங்க இருக்க கிளைமேட் வேற.
இங்கே வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் மினிமம் நல்ல கோல்டு சீசன் ஸ்டார்ட் இருக்கு. வின்டர் சீசன் சொல்லுவோம் நாங்கள், குளிர்காலம். நவம்பர்ல இருந்து மேபி மார்ச். இது அக்டோபர் பதினஞ்சுலேருந்தே கொஞ்சம் குளிர் தொடங்கும். தொடங்கி பிறகு பிப்ரவரி, மார்ச் மார்ச் மாசத்துல கூடுதலும் கடைசியில் மழை வரும்.
ம்.
அந்த மழையோட வின்டர் தீரும்.
ம்.
அப்புறம் ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகும் நமக்கு.
ம்.
அதுக்கு பிறகு இந்த ரெய்னி சீசனோட சேர்ந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
ஆமாம், இதில் ரெண்டு, இந்த வின்டர் முடிஞ்ச உடனே ஒரு சீசன் அந்த ஸ்ப்ரிங் வரும்.
ஓகே.
அது வந்து நல்ல சீசன். ஏன்னு சொன்னால் நிறைய பறவைகள் வந்து பாட்டு பாடும்.
ஆஹா.
ஆமாம், அது குயில் வந்து கூவும் நிறைய விதங்கள்ல.
ம்.
அந்த டைம்ல வந்து ஏப்ரல் மாதம் வந்து இங்கே ஒரு பிகுன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது.
ஆ.
பிகு ஃபெஸ்டிவல் ஒரு மாதம் இருக்கும்.
ஓ.
பிள்ளைகள் எல்லாம் போய் வீடுகள் வீடாக போய் டான்ஸ் ஆடி கொண்டாடுற ஒரு அது கல்ச்சரல் ஃபெஸ்டிவல். அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்ச பிறகுதான் அவங்க கல்டிவேஷனுக்கு போவாங்க.
ஓ.
Okay father.
Cultivation போவாங்க. அதனால அது அந்த ஒரு மாசமும் வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்ச ஃபெஸ்டிவல், அதனால அந்த சாப்பாடு நல்லா இருக்கும். அப்படி பொங்கல்
நம்ம இதுல பொங்கல் திருநாள், அறுவடை திருநாள், அது போல இங்க வந்து பிகு.
அதே நம்ம பொங்கல் டைம்ல இங்கேயும் ஒரு பிகு உண்டு.
ஓஹோ!
நம்ம பொங்கல் கொண்டாடுவோம், இங்க பிகு ஒரு ரெண்டு நாள் நல்லா கொண்டாடுவோம்.
ஓ!
அதுவும் அறுவடை தான், அறுவடை local festival, very local.
அது ஏதோ local festival. Okay.
அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஆமா
Okay father. இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட அ பதினஞ்சு டைசஸ் இருக்கு.
ஆமா ஆமா
நீங்க எல்லா டைசஸ் போயிருப்பீங்க. எல்லா நெறைய பங்குகளுக்கும் போயிருப்பீங்க.
ஆமா.
அ இந்த அசாம் மாநிலத்தில இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஐ மீன் அ அவங்கெல்லாம் போயிருக்கீங்க. அவங்க கல்ச்சர், அவங்களோட பழகியிருப்பீங்க.
ம்
அ அந்த ஊர்கள்லாம் தெரியும் உங்களுக்கு. அவங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்குது? அதேபோல திருவருட்சாதனங்கள் அதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ம் விசுவாசத்தை பற்றி சொல்ல போனா நார்த் ஈஸ்ட்ல மக்கள், ட்ரைபல் மக்கள் வந்து வெரி ரொம்ப சிம்பிள் சிம்பிள் மக்கள்.
ம்.
அவங்களுக்கு நம்ம கம்யூனிட்டி வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால எப்போ நான் அசாம் வந்தனோ அந்த டைம்ல ஆக்சுவலா செமினரியிலே நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். ரோசரி டைம்ல, இந்த ஜெபமாலை டைம்ல அருணாச்சலுக்காக.
ஓகே.
அருணாச்சல் பிரதேசம் ஏன்னு சொன்னால் எங்கள் டிப்ருகார் டயசிஸ் கீழே ஈஸ்ட் அருணாச்சல் இருந்தது. நிறைய ஃபாதர்ஸ் அந்த டைம்ல கஷ்டப்பட்டு எப்படியாவது போகணும் அங்கே அப்படின்ட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. நிறைய FATHER ஜாபுங்கிறவர் ஒரு முப்பது நாற்பது விடையாவது ஜெயிலில் இருந்திருப்பார்.
ம். ஐயோ!
எழுதுனா சில சமயத்தில் பிடிபட்டு விடுவார், கொண்டு போவாங்க, பிறகு ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் இருந்தது.
ம்.
அவரு இப்படி கஷ்டப்படுறதை எங்கள்கிட்ட நைட் வந்து குட் நைட் டாக்ல சொல்லுவார்.
சொல்லுவாங்க.
அடுத்த தடவை எப்படி போனாருன்னு சொன்னா, ஒருக்கா எல்லா பூசை பாத்திரம் எல்லாம் உடுப்பெல்லாம் ஒரு சாக்குக்குள்ளால போட்டு மேலே இந்த ஆசாரி வேலை செய்வாங்க எல்லாம், கார்பென்ட்ரி திங்ஸ் எல்லாம் போட்டு எடுத்து ஆசாரி ஆட்டு போனாரு.
அ. கார்பென்ட்ரி. ம்.
இப்படியெல்லாம் நிறைய ஸ்டோரிஸ் அங்கே இருக்குது அருணாச்சலை பற்றி சொல்ல போகணும். அந்த டைம்ல நாங்கள் வந்து செமினேரியன்ஸ், செமினரில் படிச்சுட்டு இருந்தோம்.
ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு ஒரு ஆர்வம் அங்கே போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம்.
ம்.
ஆனால் அது ஒரு யங் ஏஜ், நான் ஒரு பதினாறு பதினேழு வயசு அந்த டைம்ல அந்த ஆர்வம். ஆனால் பர்மிஷன் கிடைக்கல, ரொம்ப வருஷமா பர்மிஷன் கிடைக்கல.
ம்.
அந்த டைம்ல ராஜான்னு ஒரு கவர்னர் இருந்தார்.
ம்ஹ்ம்.
அவர் தான் இங்க அருணாச்சலை பார்த்தது.
ம்.
யாரு கிறிஸ்டின்ஸையும் போ போறதுக்கு பர்மிஷன் கிடையாது.
போகல.
ஆனால் கிராஜுவலா அங்க இருந்த பிள்ளைகள் வந்து வெளியே படிச்சதுனால அவங்க
அவங்க மூலமாக அப்படி உள்ள போச்சு.
ஆமா, ஞானஸ்நானம் வாங்கிட்டு ஸ்லோலி அவங்க போய் பேப்டைஸ் பண்ணாங்க.
ம்.
அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தோம், பிஷப் கொடுத்தாங்க, நீங்களே போய் பேப்டைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்படி வளர்ந்தது.
ம்.
ஃபாதர்ஸ் நிறைய போய் பேப்டிசம் கொடுத்தது கிடையாது அங்க.
பொது நிலையினர்.
அது ஒரு ஆமா, பொது நிலை மக்கள் கொடுத்தாங்க.
ம்.
நான் அதை திருப்பி இப்பவும் சொல்றேன் எங்க கான்ஃபரன்ஸ்ல, why don't you allow the people to give baptism?
ம். அப்படின்னு. ம்.
ஆமா, என்னன்னா அப்படிதான் ஒரு ஸ்ப்ரெட் ஆச்சுது அந்த டைம்ல. ஃபாதர்ஸ் போக முடியாது, SISTERS போக முடியாது. அதனால அந்த சுச்சுவேஷன் இருந்தது. கிராஜுவலா மதர் தெரேசா வந்து அங்க என்ட்ரி ஆனாங்க, கூப்பிட்டுருந்தாங்க அருணாச்சல் பிரதேசத்துல.
அருணாச்சல் பிரதேசத்துல. ஓ!
என்னன்னா அந்த கவர்மெண்ட் வந்து கூப்பிட்டாங்க ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு. அப்படின்னு சொன்னா அங்க கவர்மெண்ட் வந்து ஸ்லோலி ப்ரோவா மாறுச்சு.
ம்.
அப்போ அவங்க போன பிறகுதான் நமக்கு ஸ்லோலி நாங்க போக தொடங்கினோம்.
ம். உள்ள போக ஆரம்பிச்சீங்க. ம்.
கிராஜுவலா போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இப்போ ரெண்டு டயசஸ் இருக்குது.
ம்ஹ்ம்.
இது எங்க கண் முன்னால பாக்குறது. என்னன்னா அந்த டைம்ல கிறிஸ்தவங்களே கிடையாது.
ம், ம்.
இப்போ இன்னைக்கு பார்க்கும்போது ரெண்டு டயசஸ் இருப்பாங்க.
ரெண்டு டைசஸ். ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் இருப்பாங்க.
ஸோ திங்ஸ் have changed. அதான் இப்போ வந்து there is no open opposition at all.
ம்ஹ்ம்.
இது வந்து அதனால பீஸும் கெட்டு போகல, இந்த எல்லாம் அமைதியா நடக்குது.
ம். Okay sir.
மக்கள் விரும்புறாங்க, ஸ்கூல்ஸ் விரும்புறாங்க. நம்ம what we call இந்த டிஸ்பென்சரிஸ் இருக்குல்ல, hospital medical Facilities அது இது பண்றாங்க.
ம். Medical hospital.
அதனால அந்த விதத்துல ஹெல்ப் பண்றோம்.
ம்.
அதனால இது வந்து மக்களுடைய இது. இப்போ நிறைய even last time home minister வந்து கத்தோலிக்கன்
ம். ம்ஹ்ம்.
முஸ்ஸாங். அதனால எப்படி நிறைய பேர் நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து கவர்மெண்ட்ல இருக்கிறாங்க. அது ஒரு இதாட்டமா இருந்துச்சு. பிறகு நான் அந்த விசுவாசம் எப்படின்னு சொன்னா, அந்த டைம்ல இந்த போலீஸுகள் எல்லாம் வந்து மக்களையும் கொடுமைப்படுத்தினாங்க, வீடுகளை எரிச்சாங்க.
ம்ஹ்ம். ம்.
கிறிஸ்தவன் ஏதாவது இது நடக்கும்னு சொன்னா அந்த வீட்டை எரிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த கழுத்துல இந்த ஜெபமாலை போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அத்தை எடுத்துட்டாங்க.
ம்.
அப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் அந்த டைம்ல ஒரு ஆளு அந்த டைம்ல வந்திருந்தாரு அங்கிருந்து அருணாச்சல்ல இருந்து. எங்களுக்கு பேசும்போது சொன்னாரு, இந்த சூடாட்டு கம்பியை சூடாக்கி அவர் இதுல குருசு வரைஞ்சிருந்தார்.
ம். அப்பா!
அதுதான் விசுவாசம்.
ம்.
இப்ப ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல அப்படின்ட்டு. அந்த மக்கள் வந்து ஒருக்கா விரும்பியாச்சுன்னு சொன்னா யாரும் தடுக்க முடியாது. அதான் விசுவாசம்.
அவ்ளோ ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, இருக்கிறாங்க, இப்பவும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆமா.
ஒரு தடவ பிடிச்சிட்டாங்க அப்படின்னா விட்டுறதில்ல.
அதனால
எதுனாலும்.
அதுவும் அந்த ட்ரைபல் கல்ச்சர் என்னன்னா, ஒருக்கா அவங்க ட்ரைபல் ஹெட் இருக்கிறாங்க.
ம்.
ட்ரைபல் ஹெட் சொல்லியாச்சுன்னு சொன்னா அதுதான் தெய்வ வார்த்தை அவங்களுக்கு.
அவங்களுக்கு.
அவர் தான் பாதுகாக்கணும், அவர் தான் எல்லாம் சொல்லு. அதனால அந்த நிறைய வில்லேஜஸ்களில் வில்லேஜ் ஹெட்மேன் அக்செப்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னா மக்கள் மாறுறாங்க, அப்படி ஆடுறாங்க, அப்படி மாறினாங்க.
அப்படியா?
வேற இடங்கள்லயும் நிறைய இடங்கள்ல நான் இப்ப மஜுலி போயிருந்தேன்.
ம்.
நாங்கள் மஜுலியில இருந்தேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் அதுக்கு பிறகு அந்த அங்கேயே இருந்து ஒரு FATHER, இப்போ ஒரு FATHER இருக்கிறார் அங்கேயே, ஒரு மண்ணின் மைந்தன் அங்கே உள்ளவர்.
ஓ!
அவருக்கு ஆர்டினேஷனுக்கு போயிட்டு நாங்கள் FATHER சீசரும் நானும் திரும்பி வரும்போது எங்களை அடிச்சு போட்டாங்க
ஏங்க அது?
வழியில வச்சு. அதை சீ FATHER சீசர் சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
இல்ல சொல்லல.
நாங்கள் கொஞ்சம் மக்களை கூட்டிட்டு போயிருந்தோம்.
சரிங்க.
அவங்க வந்து இந்த இந்த சத்ரான்னு சத்ராதிகாரின்னு சொல்லுவோம். அங்கே அவங்களுக்குள்ள செமினரி போல இருக்குது, அசமிஸ் மக்களுடையது.
ஓ!
அவங்க கொஞ்சம் பேர் ஆட்களை கூட்டி வச்சுக்கிட்டு வழியில சேர்த்து அடிச்சு மக்களை ஓட வச்சாங்க.
அ. ஓ!
அது ஒரு இன்சிடென்ட். நாங்கள் ஆர்டினேஷன் முடிஞ்சு திரும்பி வரும்போது அவங்களுக்கு நியூஸ் கிடைச்சிருச்சு.
ம்.
அதனால கொஞ்சம் பேர் முன்னால வந்தவங்க போயிட்டாங்க, நாங்கள் கொஞ்சம் கடைசியில வந்தோம்.
வந்துட்டாங்க.
அதனால எங்களை இது பண்ணாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் அடி உண்டு, அடிச்சு போட்டாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
பிறகு தெரிய வந்து நான் வந்து பிரின்சிபாலா இருக்கிறேன், அதனால அதை டிவியில காமிக்கல, கொஞ்சம் காமிச்சிட்டு விட்டானுங்க.
ஓகே.
ஸோ ஏன் நான் அதனால எங்க ஊர்ல உள்ள மக்கள் துளியாஜன்ல அப்ப இருக்கும்போது அந்த மக்களுக்கு தெரிய வந்துட்டு, அதனால அவங்க வந்து சொன்னாங்க ஃபாதராக எங்க FATHER அப்படி இப்படின்ட்டு.
ம். ஓஹோ!
அதனால கொஞ்சம் பேசிஃபை பண்ணி நாங்களும் ரொம்ப விதத்துல போகல, டிசிக்கு சொல்லியிருந்தோம்.
ம்.
பெரிய கேஸாட்டம் ஒன்றும் மாத்தல. என்னன்னா இது விசுவாசத்துக்காக நிறைய பாடுபடணும், அதனால அப்படி எடுத்துக்கிட்டோம் நாங்க அப்படிதான்.
ம். நம்ம செய்கிற காரியம்.
ஆனா இன்னைக்கு அங்க ஒரு பாரிஷே இருக்குது, இன்னும் ஒரு பாரிஷ் தொடங்க போறோம் அப்படி.
ம்.
அதனால அது ஒரு விசுவாசத்துக்காக பணி செய்வது. இதெல்லாம் நடக்குது நிறைய இடங்கள்ல. இப்படி நானே பார்த்துருக்குறேன்.
ம்ஹ்ம்.
அதனால அதை பெருசா நான் சொல்லவும் விரும்பல. ஏன்னு சொன்னா கஷ்டங்கள் இருக்கும், அடிபட்டிருக்கிறோம், வாழ்றோம், அது ஒரு நம்பிக்கையின், அதனாலதான் இங்க வந்தோம் அப்படின்ட்டு இல்லையா?
ஓ! ம். துணிஞ்சு வந்தது காரியம் இல்ல.
அதனாலதான் இங்க வந்து துணிஞ்சு வந்தது. அதனால சில விஷயங்கள் நடக்கும், ஓகே. மக்கள் அடுத்தது அவங்களே மாறுறாங்க கிராஜுவலா, அவங்களே மன்னிப்பு கேட்குறாங்க சில இடங்கள்ல, அப்படி எல்லாம் நடந்திருக்குது.
ம். ம்.
அதனால சில கோயில்கள் கட்டும்போது கஷ்டங்கள் என்னன்னா காசு வர இருக்காது.
அ.
ஆனா மக்கள் கூடணும், அப்ப எங்க வச்சு பூசை செய்வோம்?
ம்.
அதனால கோயில் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டங்கள்.
டொனேஷன் வாங்கி மக்கள் தரதை வாங்கி அப்படி நிறைய கோயில் கட்டுறதுக்கு உதவி பண்ணிருக்கோம். இப்போ FATHER சீசர் ரெண்டு கோயில் கட்டினாரு, அதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கொஞ்சம் காசு கொடுத்தேன்.
ம். மக்கள் தான், மக்கள் மக்கள்.
மக்கள் தான் மக்கள் தான். பாம்பே டயசஸ்ல இருந்து ஒரு FATHER எனக்கு ஹெல்ப் பண்ணாரு.
ம்ஹும்.
அப்படி வாங்கி ஃபாதர்கிட்டே அனுப்பிடுறது. அது என்னன்னா அது வந்து மக்களுக்காக, அந்த கோயிலுக்காக தர்றது. அதனால அது டைரக்டா நாங்கள் டைவர்ட் பண்ணி அங்கே கொடுத்துருவோம் எங்கே தேவையோ.
ம்.
நிறைய கோயில்கள் இந்த இப்போ கழிஞ்ச இதுலேயே கட்டியிருக்கிறோம் கட்டியிருக்கிறோம்.
கட்டியிருக்கிறீங்க. ஓ.
அது நிறைய டயசஸ்களில் சில முடியாமல் கிட கிடக்கிற கோயில்களை முடிச்சு கொடுக்குறது. FATHER டோம் இங்கே இருக்கிறாரு, அவரு கோஆர்டினேட் பண்ணுறாரு.
ம்ஹும்.
அப்படி நிறைய ஹெல்ப் இந்த சென்டர் வழியாக இது பண்ணிட்டு இருக்கோம்.
செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ப்ளஸ் கம்யூனியோ இந்தியா, கம்யூனியோ நம்ம சிசிபிஐலேருந்து அவங்களும் கொஞ்சம் நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் காசு வில்லேஜஸ்களில் மக்களுக்கு கம்யூனிட்டி ஹால் போல் இது பண்ணி அங்கேயே பூசை நடக்குது.
ஆ. ஹெல்ப் பண்றாங்க.
இப்படி.
அவங்க பயங்கர ஒரு விசுவாசத்துல.
ஆமா.
எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, FATHER சொன்னாங்க, அழகா சொன்னது. ஒரு தடவை அந்த கம்யூனிட்டிக்காரங்க, அதாவது அந்த ட்ரைபல் மக்கள் வந்து நம்பிட்டாங்க, விசுவாசத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா என்ன ஆனாலும் சரி அந்த விசுவாசம் வந்து தளர்ந்து போறது இல்லை, உயிரே போனாலும் அந்த விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல. ஆமா.
அதான் அந்த திருவருட்சாதனங்கள் இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா.
அந்த திருவருட்சாதன ஞானஸ்தானம், உறுதி பூசல், அதே போல பாவ சங்கீர்த்தனம், கல்யாணம், இதெல்லாம் இருக்கு. அவங்களாம் எப்படி?
நான் ஆக்சுவலா இங்க பாக்குறதுல எங்களுக்கு இன்னைக்கு மக்கள் சொல்றாங்கன்னு சொன்னா ஞானஸ்நானம் இன்னைக்கு நாங்க கொடுப்போம் கொடுப்போம். என்ன சொன்னா சில மக்கள் என்ன சொன்னா அவங்களுக்கு அவங்கள ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி இப்போ என்ன சொன்னா அதுக்காகத்தானே வந்திருக்கிறோம்.
ஆ.
ரெண்டாவது மக்கள் விரும்புறாங்க. அப்ப நம்ம டிலே பண்ணி அவங்கள துன்பப்படுத்துறதுக்கு விரும்பல. நம்ம கத்தோலிக்கர்களே சின்ன பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். நாங்க எப்பமாவது ஒருக்கா வில்லேஜஸுக்கு போறோம். அப்போ நாம அந்த பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்றா உடனே ஞானஸ்நானம் கொடுக்கணும். நாம ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அதே போல கல்யாணங்கள், பிள்ளைகள் இங்க நிறைய பேர் முதல்ல வாழ்றாங்க, திருமணம் செய்யறாங்க அவங்க முறைப்படி.
திருமணம் செஞ்சிடறாங்க.
பிறகுதான் பிளஸ்ஸிங்கே நடக்கிறது.
ம்.
நிறைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து சில்ட்ரனோட நடக்குது.
ம்.
இதான் அது வந்து நாம அது மோசம் அப்படின்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன்.
அவங்க கல்ச்சர், அவங்க கலாச்சாரம்,
சொன்னா ம் அவங்க கலாச்சாரம். ரெண்டாவது நிறைய பேர்கிட்ட காசு கிடையாது.
ஓகே.
நிறைய பிள்ளைகளுக்கு நான் வந்து இப்ப எங்க டயசிஸ்ல வந்து மேரேஜ் கிளாஸ் அட்டன் பண்ணுவோம்.
ஆ.
மேரேஜ் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கணும். அவங்கள்ட்ட காசு இல்லை. அப்ப நாம தான் கொடுக்கணும்.
ஆ.
நாங்க கொடுத்து பிள்ளைகளை அனுப்பி அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ண வைக்கிறோம்.
சொன்னா அந்த அருட் அருட்சாதனம் அவங்களுக்கு கிடைக்கணும்ட்டு. நாம நம்ம சவுத் இந்தியாவை போல நம்ம இடங்களை தெற்கு இந்தியாவை போல நினைச்சுக்கிட்டு இல்லை அப்படியெல்லாம் அப்படி கிடையாது, முடியாது.
சொல்ல முடியாது.
அது எங்க பிஷப்ஸுகளும் அனுமதி அப்படி செய்ய விட மாட்டாங்க. யூ அந்த பெர்மிஷன் எங்களுக்கு உண்டு.
அந்த வகையில
அதனால அந்த வகையில அது நார்மலா மேரேஜஸ் நடக்கிறது எங்களுக்கு ஒரு நாற்பது பேர் ஒரே மாச பூசையில நாங்க கல்யாணம் பண்ணி விடுவோம். அது வந்து கிறிஸ்மஸ் டைம்ல புதிய புதிய ஒவ்வொரு பேரிஷ்லையும் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
நிறைய ஃபாதர்ஸ் போவோம், உடனே கல்யாணத்தை முடிச்சு விடுவோம். பிறகு வில்லேஜஸ்கள்ல அவங்க போய் அவங்களுடைய இந்த பார்ட்டி அது இதெல்லாம் வேற வேற நாட்கள்ல இது பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு காசு வேணும், அது வரைக்கும் அவங்க டிலே பண்ணி பார்ட்டி இந்த கல்யாண கல்யாண சாப்பாடு அதெல்லாம் கொடுப்பாங்க.
ம். அது வரைக்கும் வெயிட் பண்ண விருந்து, கல்யாண சாப்பாடு குடுப்பாங்க.
ஆனா சர்ச்சில் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரே நாளையில கல்யாணம் முடிஞ்சிடும்.
ம்.
ஆமா, அதுக்கு ரொம்ப இதோட ஆடம்பரமாட்டு ரொம்ப ஒன்றும் கிடையாது.
செய்ய மாட்டாங்க.
என்னன்னா இது சர்ச்சில் அது வந்து அறுவடை அறுவ அறுவடை சாதனம். அதனால அதை ஒரு தேவ ஆமா கொண்டாடிட்டு நாங்களே முடிச்சு விட்டுருவோம்.
விழாவா கொண்டாடுவாங்க. ஓ! பரவால்ல. ரொம்ப சந்தோஷமா திருவருட்சாதனங்கள் அவங்களோட விசுவாசம் அ ரொம்ப இருக்கு. FATHER, இப்ப வந்து மக்கள் பத்தி நீங்க சொன்னீங்க.
ஆமா,
இந்த பதினஞ்சு டைசஸ்ல இருக்கிறவங்களோட விசுவாசத்த பத்தியும், இந்த திருவருட்சாதனங்கள பத்தி சொன்னீங்க. அ இங்க வந்து நெறைய MISSIONARY மக்கள் ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா? எத்தனையோ காங்கிரிகேஷன் வந்து இங்க இருந்து நெறைய காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபாதர்ஸ், SISTERS, பிரதர்ஸ் இந்த மாதிரி நெறைய பேர் வந்து தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. இந்த பதினஞ்சு டைசஸோடைய ஹெட் பிஷப்ஸுக்கு அடுத்தது நீங்க இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எல்லா டைசஸும் தெரியும். அதே போல எல்லா MISSIONARY மார்களும் தெரியும். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது?
இதே போலதான் மிஷினரிஸ் வந்து இப்போ எந்த கான் சபையை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், பிஷப்ஸுக்கு பெர்மிஷனோட வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு ஏரியா அலோட் பண்றாங்க, புதிய இடம். நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய கஷ்டங்கள். இப்போ ஜெரிபாமன் ஒரு இடத்துல மணிப்பூர்ல ஒரு புதியதாட்டு இந்த ஹோலி கிராஸ் SISTERS போனாங்க.
ம்.
அங்க வெளியே ஃபயரிங் நடக்குது, கான்வென்ட்டை விட்டு வெளியே வர முடியாது.
ம்.
மணிப்பூர் சுச்சுவேஷன் இப்போ. அதான் மிஷினரியோட வாழ்க்கை. அதான் அங்க ஒரு சின்ன ஸ்கூல் தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
இனி விட்டுட்டு வர முடியாதுல்ல, நாம் நாம் மக்களுக்காக போயிருக்கிறோம். நிறைய பாஸ்டர்ஸ் வந்து வெளியே வந்துட்டாங்க. பாஸ்டர்ஸ் வேற டினாமினேஷனோட உள்ளவங்க வெளியே வந்துட்டாங்க அந்த மணிப்பூர் ப்ராப்ளம் நடக்கும்போது.
ம். சபை டினாமினேஷன் இஷ்யூ
ஆனா நம்ம கத்தோலிக்க இது வரவே இல்லை, இப்பவும் அங்கே இருக்கிறாங்க. அதான் நம்ம ஃபாதர்ஸுடையும் சிஸ்டர்ஸுடையும் பணி.
கன்விக்ஷன். ம்.
செத்தாலும் அவங்களோட சாவு அப்படின்ட்டு நாங்க இது பண்றோம்.
இருக்கிறீங்க.
ஆமா, நிறைய சபைகள் இப்போ எங்களுக்குள்ளால நிறைய கம்யூனியன் இருக்குது. அந்த அடிக்கடி மீட்டிங், அடிக்கடி பாஸ்டல் கான்ஃபரன்ஸ்ல இதை பற்றி பேசுவோம்.
ம்.
எல்லா ப்ரொவின்ஷியல்ஸும் வருவாங்க, எல்லா சபையில இருந்தும் ஹெட்ஸ் வருவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா செப்டம்பர் மாசத்துல இருக்கும். இந்த இந்த வருஷம் நாங்கள் கொஞ்சம் ஆகஸ்ட் தேர்ட்டியத்துல வச்சோம். ஆமா, நான் நான் தான் அதை வந்து நடத்துறது.
ம்.
அதனால எனக்கு கிளியரா தெரியும், எல்லாருமே வருவாங்க, எல்லா சபையில இருந்தும். அவங்களுக்கு தெரியும் இதான் வந்து ஒரு common get to இன்னும் get together to plan இந்த ஃபியூச்சரை, இந்த வர வருஷத்தை எப்படி நாம கொண்டு போகணும். இந்த வருஷம் வந்து எவாஞ்சலைசேஷன், அதுதான் டார்கெட் எங்களுடையது.
ம்.
என் அதுக்காக தான் வந்திருக்கிறோம். வந்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. We will do it. அதான், ஆமா, அதுக்காக தானே நம்ம மேண்டேட் வந்து மேத்யூ சாப்டர் டுவெண்ட்டி எயிட் இல்ல.
நற்செய்தியை பரப்பி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு இது.
அதனால
உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள்.
அதேதான். ஸோ அதனால திருப்பி நாங்க ரீஅஷூர் பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும், செத்தாலும் பரவாயில்ல, நாம நம்முடைய பணி நடக்கும். ஏன்னா அது எல்லாருமே எல்லா சபையிலும் நிறைய சபைகள் இப்ப புதியதாட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு ஒகேஷன் கிடையாது.
ம்.
இப்ப நிறைய ஒகேஷன்ஸ் வெளி சவுத் இந்தியாவிலையும் குறைஞ்சு போயிடுச்சு. அதனால நிறைய பிள்ளைகள் இங்க இருந்து இப்போ வெளியே போறாங்க.
மண்ணின் மைந்தர்கள் இங்க சாமியாராகி SISTERS ஆகி இங்கிருந்து வெளியே போய் அனுப்புறாங்க.
இங்க ஆமா, இவங்க வந்து வெளியே போய் இது பண்றாங்க.
உண்மையாலுமே என் அன்பு மக்களே, ஃபாதருடைய இது இத்தனை நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு மேல அவரோட நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த போஸ்டிங்க்கு அவர் ஒரு ஆப்ட் பர்சன் சொல்லலாம், கரெக்டான பர்சன். அவ்வளோ அழகா, நேர்த்தியா, சிஸ்டமேட்டிக்கா. இந்த ஏழு நாள் பார்த்தா நிறைய மீட்டிங்ஸ் இங்க நடந்துட்டே இருந்துச்சு, நிறைய கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு, எத்தனையோ மக்கள் வந்துட்டும் போயிட்டு வந்துட்டும் போயிட்டு இருந்தாங்க. நிறைய FATHER கைட் பண்ணிட்டே இருந்தார், அங்க இங்க அங்கன்னு ஃபோன் பண்ணி கைட் பண்ணிட்டே இருந்தார். உண்மையாலுமே FATHER ஒரு நல்ல பணியை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, அழகா ஒருங்கிணைச்சிட்டு இருக்கீங்க. பதினஞ்சு டைசஸை நீங்க அழகா ஒருங்கிணைச்சிட்டு இருக்கீங்க. பிஷப்ஸ்க்கெல்லாம் ஒவ்வொரு டைசஸ் தான் சொல்லலாம், ஆனா உங்களுக்கு பதினஞ்சு டைசஸை அப்படியே என்னென்ன பண்ணணும், ஏது இது பண்ணணும்னு சொல்லிட்டு அழகா பண்ணிட்டு இருக்காரு. உங்கள் பணி சிறக்க மாதா டிவி சார்பாக, மாதா டிவி நேயர்கள் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறேன் FATHER. Thank you father.
Thank you, ரொம்ப நன்றி.
Father, இப்ப மாதா டிவி நேயர்களுக்கு நீங்க ஒரு சின்ன மெசேஜ் கொடுங்க.
நான் உண்மையிலே சொல்ல வர்றது, வீட்லேயோ ஊர்லேயோ கோயில் பணிகள்லையோ எப்ப ஆண்டவர் உங்களை கூப்பிடுகிறாரோ, என்ன சின்ன விதங்கள்லையோ அதை செய்யறதுக்கு விரும்புங்க. ஏன்னு சொன்னா அதுதான் நம்மளை உண்மையிலேயே யாருக்கு ஹெல்ப் பண்ண போறோமோ அவங்களுடைய பிளஸ்ஸிங்கும் ஆண்டவருடைய பிளஸ்ஸிங்கும் சேர்ந்து கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். அது என்னுடைய நம்பிக்கை. அது நான் உங்கள்கிட்டயும் சொல்றேன். என்ன சின்ன சின்ன வகைகள்ல ஒருவேளை ஒரு யாராவது ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்க, ஒரு சின்ன ஹெல்ப் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. யாராவது உதவி படிக்கிறதுக்கு கேட்குறாங்க, ஏதாவது முடிஞ்சதை செய்யணும், செய்ய விரும்புங்க. ஏன்னா அதுதான் மக்களை ஆக்சுவலி அரவணைக்கும். நம்ம மக்களை, நாட் நம்ம கிறிஸ்தவ மக்களை மட்டும் இல்லை, எல்லாரையுமே எல்லாருமே அந்த மக்கள் இப்போ எல்லாருமே ஒன்று கூடுறதுக்கு அது ஒரு நல்வழியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் நம்ம செய்ய முடியும், செய்ய முடிஞ்சதை செய்யுங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல விரும்புறது. ஒரு ஸ்டோரியா சொல்ல போனா நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன். வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு சின்ன சீடு, நம்ம பாப்டிசம் ஞானஸ்நானம் வழியாக விதை ஒண்ணு நமக்கு தந்திருக்கிறாங்க ஆண்டவர்.
விதைய
அந்த விதை நல்ல விதையா இருந்தா அது எங்க இருந்தாலும் அது பலன் தரும், அது பூக்கும், அது பழமா மாறும்.
பலன் தரும்.
அதான் என்னுடைய நம்பிக்கை. அதை நான் ஒரு வெளியே ஒரு ரோட்ல பார்த்தேன், எல்லாமே சிமெண்டால செய்திருக்காங்க. ஆனா அதுக்கு இடையில ஒரு பூ செடி வளருது வளருது வளருது, பூ தந்திருக்குது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ், இந்த என்ன என்ன சொல்லுவீங்க, தாட் ப்ராசஸ், எண்ணம்.
ஒரு எண்ணம், புதிய எண்ணம் உருவாச்சு.
ஆமா, புதிய எண்ணம். இந்த சீடு அப்போ வெளியே கீழே இருந்து எப்படியாக மேல வந்தது, அதனுடைய சக்தி பார்த்தீங்களா? அதுதான் ஞானஸ்நானம். அது நம்ம கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம யூஸ் பண்ணணும், அதை ரியலைஸ் பண்ணணும். அது நம்ம நீங்க இந்த மாதா டி டிவி வழியாக நான் அதை தான் சொல்ல விரும்புறேன். எல்லாருமே நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கவங்க ஞானஸ்நானம் பெற்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா ஆண்டவருடைய கிருபை பெற்றவங்களா இருக்கலாம். அந்த இதை யூஸ் பண்ணுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைய சக்தி ஆண்டவர் தருவார். எல்லாருக்கும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், எல்லாருக்கும் பலன் தரும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. மாதா டிவிக்கு என் என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னு சொன்னா எங்க அண்ணியே டெய்லி வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, காலையில மாதா டிவியை திறந்து பூசை பார்க்குறோம் அப்படின்ட்டு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொன்னா கொரோனா டைம்ல வேற வழியே கிடையாது. அண்ணனுக்கு you know வெளியில படுத்து கிடப்பாங்க அங்கே, அவங்களுக்கு மாதா டிவி தான், உங்க டிவி தான் எல்லாம் பலனே தந்தது, அந்த விசுவாசத்தை வச்சிருந்தது.
பார்த்துட்டு இருக்கோம்.
அதே போல இங்கேயும் கூட இங்க இருக்க நம்ம தமிழ் மக்கள் கூட மாதா டிவி நிறைய பார்த்தாங்க. இப்ப நீங்க வச்சுக்கிற பணிகள் எல்லாமே நாங்க பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைய பெற, உங்கள் மாதா டிவி வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். நாங்க உங்களுக்காக ஜெபம் செய்கிறோம். Thank you.
அன்பு நேயர்களே, அழகான ஒரு மெசேஜ் கொடுத்தார். உண்மையாலுமே அந்த மெசேஜ் வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு மெசேஜ். சின்ன விதை, எத்தனை தான் தடைகள் இருந்தாலும், அழகா சொன்னார் பாருங்க, ரோட்ல அந்த சிமெண்ட்லாம் இருந்துச்சு, ஆனா அதுலயும் வளர்ந்துச்சு. ஆனா சிமெண்ட்லாம் தடைகள் தான், மூடப்பட்டுச்சு. ஆனா இருந்தாலும் அதுலயும் ஒரு சின்ன அந்த விதை வள்ளியில் வந்து பலன் தந்திருக்கு, ஒரு பூவெல்லாம் கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையை சிந்திப்பதற்காக ஒரு அழகான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவர் சொன்ன வார்த்தையில பாருங்க, நம்மளால் முடிந்த சின்ன உதவிகளை செய்யுங்க. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ தேவைப்படுகிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, ஜெபிங்க அப்படின்னு சொல்லி அழகா சொன்னாரு. ஆகவே என் அன்பு மக்களே, கண்டிப்பா FATHER அவர்களுக்கு நான் ஒரு உறுதி கொடுக்குறேன். என்னன்னா, எங்க மக்கள் ஜெபிப்பாங்க.
ரொம்ப நன்றி,
அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா MISSIONARY மார்களுக்கு என்று சொல்லி தனி ஒரு ஜெபம் இருக்குது. எத்தனையோ மக்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ற ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்காகவும் எங்க மக்களுக்காகவும் ஜெபிங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு FATHER.
ரொம்ப சந்தோஷம்.
எங்களை அழைத்து இங்க பணியில இந்த பேட்டி எடுக்கிறதுக்காக மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. மாதா டிவி சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். Thank you father.
ரொம்ப நன்றி FATHER, ரொம்ப நன்றி.
அன்பு மக்களே, மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய நற்செய்தி பரப்பு பணியாளரோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Bibalo gujari yosa. Robi balo gujari yosa. Regenanga gujachina a ai baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Regenanga gujachina a ai baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa.